வணக்கம். மண் அகல் விளக்குகள் பற்றியது. மண் அகல் விளக்குகளை தீபாவளிக்கோ திருக்கார்த்திகை தீபத்தன்றோ பயன்படுத்தும் போது புது மண் அகல் விளக்குகளை வாங்கி பயன்படுத்த வேண்டும். பழைய மண் அகல் விளக்குகளை மறுசுழற்சிக்கு உட்படுத்தக்கூடாது. காரணம், மண்ணிலோ மண் பாத்திரங்களிலோ நுண் துளை குழாய்த்தன்மை உள்ளது. அப்போ அந்த நுண் துளை குழாய் தன்மைக்குள்ள, அந்த நுண் துளை குழாய்களுக்குள்ள எண்ணெயோ என்னண்டா என்ன என்ன நாங்கள் அந்த பாத்திரத்துக்குள்ளே விடுறோமோ, அந்த மண் பாத்திரத்துக்கு என்ன விடுறோமோ அதெல்லாம் அந்த மண் துளை குழாய்களுக்குள்ளே போய் அடையிற தன்மை இருக்குது. அப்போ சுத்தப்படுத்தும் போது அது முழுதாக அது வெளியில் வராது. அப்படி வந்தாலும் நாங்கள் என்னத்தை கொண்டு சுத்தப்படுத்துகிறோமோ அதுவும் போய் அதோடு சேர்ந்து அதுக்குள்ளே தங்கி நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ அந்த காரணங்களால் நாங்கள் எப்போதும் அதை தைப்பொங்கலுக்கு நாங்கள் பயன்படுத்துகிறதா இருந்தா என்ன, அப்படி தெய்வ காரியங்களுக்கு பயன்படுத்த அநேகமாக புது மட்பாத்திரங்களையே நாங்கள் பயன்படுத்தி சமைக்க வேண்டும். அதே மாதிரி புது மண் அகல் விளக்குகளையே நாங்கள் பயன்படுத்தி விளக்கு ஏற்ற வேண்டும். வீட்டு தேவைகளுக்கு வேண்டுமானால் மட்பாத்திரங்களை நாங்கள் அதுவும் கெமிக்கல் இல்லாமல் நாங்கள் பயன்படுத்தியது சாம்பல் போன்றவற்றால் விளக்கி பயன்படுத்தலாம் வீட்டு பாத்திரம், வீட்டு தேவைகளுக்கு. சாமி தேவைகளுக்கு நாங்கள் பயன்படுத்தும் போது அல்லது சாமிக்கண்டு தனியாக வைத்து அதை நாங்கள் எங்களை கைகள், அதாவது நாங்கள் எச்சில் படுத்தாமல் பயன்படுத்தி கெமிக்கல் பயன்படுத்தாமல் கழுவி பயன்படுத்த வேண்டும். ஆனால் விளக்குகளுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னால், விளக்குகளில் நான் முந்திய சொன்னான், தீபங்களில் ஆன்மாக்கள் தங்கும். ஆன்மா தங்குறதுக்காகத்தான் தீபம் ஏற்றுவது. அதுக்கு தெய்வம் என்றா என்ன, தேவதை என்றா என்ன, எங்களோட முன்னோர்கள் என்றா என்ன, இறந்தவர்கள் என்றா என்ன, அந்த ஆன்மா தங்குறதுக்காகத்தான் நாங்கள் தீபம் ஏற்றுவது. அதனால் தான் குறிப்பிட்ட சில எண்ணெய் மட்டுமே பயன்படுத்த வேணும் என்றால் அந்த எண்ணெயில் தான் எரியிற தீபத்தில் தான் இந்த ஆன்மாக்கள் வந்திருக்கும். மற்ற மற்ற எண்ணெய்களுக்கு மெழுகுதிரி போன்றவற்றில் இந்த எங்கள்ட நல்ல ஆன்மாக்கள், முக்கியமாக நல்ல ஆன்மாக்கள் கடைசி வரையும் வராது. அப்போ அதால் நாங்கள் நல்லெண்ணெய் அல்லது நெய், இந்த ரெண்டு எண்ணெயும் பயன்படுத்தி தான் தீபம் ஏற்ற வேணும். புது மண் விளக்குகள் பயன்படுத்தியே தீபம் ஏற்ற வேண்டும். இப்போ மண் அகல் விளக்குகளின் சைஸில் பித்தளை விளக்குகள் வந்திருக்கு. வேண்டுமென்றால் அதை வாங்கி நீங்கள் கழுவி பயன்படுத்தலாம். ஏனென்றால் பித்தளையில் அந்த நுண்துளைத்தன்மை இல்லை, அது வடிவாக கழுவப்படும். வடிவாக அலசி கழுவி போட்டு மீள் சுழற்சி பயன்படுத்தலாம். நன்றி, வணக்கம்.